விஜயா மற்றும் சிந்தாமணி ஆகியோரின் சந்திப்பைக் கண்ட மீனாவிற்கு மனதிற்குள் ஒரு நெருடல் ஏற்படுகிறது. உடனே முத்துவுக்கு போன் செய்து விஷயத்தைச் சொல்கிறாள். அம்மாவும் மனோஜும் எல்லை மீறி போவதை உணர்ந்த மீனா இதை அண்ணாமலையிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறாள். முத்து அப்பாவின் உடல்நிலையை எண்ணி முதலில் தயங்கினாலும் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து இருவரும் வீட்டிற்குச் சென்று அண்ணாமலையிடம் உண்மையை உடைக்கிறார்கள். நடந்ததைக் கேட்ட அண்ணாமலை மிகுந்த மனவேதனை அடைகிறார். தன் மகன் மனோஜுக்கு சுயபுத்தியும் இல்லை, சொல் பேச்சும் கேட்பதில்லை என்று வருந்துகிறார். அப்போது மீனா மனோஜின் அறையை சுத்தம் செய்யும்போது அண்ணாமலையின் கையெழுத்தைப் போலவே பல தாள்களில் பயிற்சி செய்திருந்ததை பார்த்ததாக கூறி அந்த ஆதாரங்களை காட்டுகிறாள். இதை பார்த்த அண்ணாமலையும் முத்துவும் அதிர்ச்சியடைகின்றனர். பினான்சியர் மூலமாக வங்கிக் கடனை அடைப்பதாக கூறி அண்ணாமலையின் போலி கையெழுத்தை போட்டு வீட்டு பத்திரத்தை மீட்டு அதை மீண்டும் அடமானம் வைத்து பணம் வாங்கியிருப்பாரோ என்ற சந்தேகம் முத்துவுக்கு எழுகிறது. அப்போது மீனாவின் தோழி ஒருவர் போன் செய்து சிந்தாமணியும் பினான்சியரும் பேசுவதைக் கேட்டதாக கூறுகிறார். அந்த வீட்டை சிந்தாமணி அபகரித்து விட்டதாகவும் மீனாவை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளப் போவதாகவும் அவர்கள் பேசியதைக் கேட்டு மீனா பதறுகிறாள். நிலைமை கையை மீறிப் போனதை உணர்ந்த அண்ணாமலை இனி இந்த வீட்டில் அசிங்கப்பட விரும்பாமல் வெளியேற முடிவு செய்கிறார். முத்துவும் மீனாவும் அவருடன் கிளம்புகிறார்கள். அப்போது வீட்டிற்கு வரும் விஜயாவையும் மனோஜையும் அண்ணாமலை சரமாரியாக கோபப்படுகிறார். போலி கையெழுத்து போட்டு குடும்பத்தையே நடுத்தெருவில் நிறுத்தியதற்காக மனோஜை அடிக்கிறார். விஜயாவின் குருட்டுத்தனமான பாசத்தையும் சிந்தாமணியை நம்பிய முட்டாள்தனத்தையும் சாடுகிறார். அண்ணாமலை, முத்து, மீனா மூவரும் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். அவர்கள் சென்ற சில நிமிடங்களிலேயே சிந்தாமணி அடியாட்களுடன் வீட்டிற்குள் நுழைகிறார். அதுவரை தோழியாக நடித்த சிந்தாமணி திடீரென உருமாறி விஜயாவை ஒருமையில் பேசி அவமானப்படுத்துகிறார். 7 லட்ச ரூபாயை கொடுத்துவிட்டு பல கோடி மதிப்புள்ள வீட்டை தன் வசப்படுத்திக் கொண்டதை ஆணவத்துடன் கூறுகிறார். இனி இது என் வீடு என்று கூறி விஜயாவையும் மனோஜையும் கழுத்தை பிடித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுகிறார். தன் தவறை உணர்ந்த விஜயா தெருவில் நின்று கதறி அழுகிறார். நடுத்தெருவில் நின்ற விஜயாவையும் மனோஜையும் பார்த்து சிந்தாமணி எள்ளி நகையாடுகிறாள். இத்தனை நாள் உன்னை மாஸ்டர்னு கூப்பிட்டது இந்த வீட்டு பத்திரத்துக்காகத்தான். இனிமேல் நீயும் உன் மகனும் என் வீட்டு வாசல்ல நின்னா பிச்சைக்காரங்கன்னு சொல்லி போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்டி கதவை சாத்துகிறாள். விஜயா அழுது கொண்டே மனோஜை திட்டுகிறாள். உன்னையும் உன் பேச்சையும் நம்பி இன்னைக்கு ஊரே பார்த்து சிரிக்கிற மாதிரி தெருவுல நிக்கிறேனேடா என்று கதறுகிறாள். ஆனால் மனோஜ் எதற்கும் பதில் சொல்லாமல் தன் கையாலாகாத தனத்தை நினைத்து திகைத்து நிற்கிறான். மறுபுறம் அண்ணாமலை, முத்து மற்றும் மீனா மூவரும் ஒரு சிறிய வாடகை வீட்டை தேடி அலைகிறார்கள். அண்ணாமலையின் முகம் வாடிப் போயிருக்கிறது. முத்து, கௌரவமா வாழ்ந்த குடும்பம்டா நம்ம குடும்பம். இன்னைக்கு ஒரு முட்டா பையனாலையும் பிடிவாதக்கார அம்மாவாலையும் இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறோமே என்று கண்கள் கலங்குகிறார். முத்து அவரை தேற்றுகிறான். அப்பா, கவலைப்படாதீங்க. நாம உழைச்சு முன்னுக்கு வந்தவங்க. இந்த அசிங்கத்துக்கு காரணமானவங்கள சும்மா விட மாட்டேன். அந்த பத்திரத்தை எப்படி மீட்கணும்னு எனக்கு தெரியும் என்று சபதமெடுக்கிறான்.
அன்றிரவு தங்குவதற்கு இடமில்லாமல் விஜயாவும் மனோஜும் அண்ணாமலை தங்கியிருக்கும் இடத்தை தேடி வருகிறார்கள். வாசலில் நின்ற முத்து அவர்களை பார்த்து ஆவேசமடைகிறான். இப்போ எதுக்கு இங்க வந்தீங்க? அந்த சிந்தாமணி கூடவே இருக்க வேண்டியதுதானே? அப்பாவையும் எங்களையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டு இப்போ எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு வந்தீங்க என்று கத்துகிறான். விஜயா அழுது கொண்டே அண்ணாமலையின் காலில் விழுகிறாள். என்ன மன்னிச்சிருங்கங்க, அந்த சிந்தாமணி இப்படி பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. என் தப்புதான், எல்லாமே என் தப்புதான் என்று ஓலமிடுகிறாள். ஆனால் அண்ணாமலை மௌனமாக இருக்கிறார். மீனா குறுக்கிட்டு, அத்த, நீங்க செஞ்சது சாதாரணத்து தப்பு இல்ல, ஒரு குடும்பத்தோட மானத்தையே வித்துட்டீங்க. இப்போ அழுறதுல என்ன பிரயோஜனம் என்கிறாள். மனோஜ் மெல்ல பேச முயல முத்து அவனை சட்டை பிடித்து உலுக்குகிறான். இனிமே நீ வாயை திறந்தா அவ்வளவுதான். படிச்சவன் படிச்சவன் சொல்லி எல்லாரையும் ஏமாத்துனது பத்தாதா? அப்பாவோட கையெழுத்த போட உனக்கு எப்படிடா கை வந்துச்சு என்று கேட்க மனோஜ் தலைகுனிந்து நிற்கிறான். இறுதியில் அண்ணாமலை மனமிறங்கி அவர்களை உள்ளே நுழைய அனுமதிக்கிறார். ஆனால் இந்த வீட்டுக்குள்ள வரலாம், ஆனா என் மனசுக்குள்ள உங்களுக்கு இடமே இல்லை. முத்துவும் மீனாவும் சொல்றதுதான் இனி இந்த குடும்பத்துல சட்டம் என்று கராராகச் சொல்லிவிடுகிறார். அடுத்த நாள் காலையில் முத்து அந்த சிந்தாமணியையும் அந்த பினான்சியரையும் நேரில் சந்திக்க திட்டமிடுகிறான். சட்ட ரீதியாகவும் தன் பாணியிலும் இந்த மோசடியை எப்படி முறியடிப்பது என்று அவன் யோசிக்கத் தொடங்குகிறான். மறுநாள் விடிந்ததும் முத்துவின் கண்களில் ஒரு வெறி தெரிகிறது. எங்க அப்பாவோட உழைப்பை ஒரு ரவுடி பொம்பளைகிட்ட விட்டுக் கொடுக்க முடியாது என்று கிளம்புகிறான். மீனா அவனை தடுத்து, ஏங்க, அவங்க கிட்ட ரவுடி கும்பல் இருக்கு, நீங்க தனியா போய் சண்டை போட்டா அப்புறம் நம்ம மேலேயே பழி வந்துடும். கிட்ட ரவுடி இருந்தா என்கிட்ட நியாயம் இருக்குடி, பாத்துக்கலாம் என்று ஆவேசமாகச் செல்கிறான். சிந்தாமணி இப்போது அண்ணாமலையின் வீட்டில் ராஜாவைப் போல அமர்ந்து கொண்டு வீட்டை எப்படி மாற்றி அமைக்கலாம் என்று பிளான் போட்டுக் கொண்டிருக்கிறாள். அப்போது முத்து புயல் என உள்ளே நுழைகிறான். அங்கிருந்த அடியாட்கள் அவனை தடுக்க முயல முத்து அவர்களை தள்ளிவிட்டு சிந்தாமணி முன்னால நிற்கிறான். என்னடி, அடுத்தவன் சொத்த ஆட்டையை போட்டுட்டு ரொம்ப குஷியா இருக்க போல, இந்த வீடு எங்க அப்பாவோடது, இதுல ஒரு செங்கல்ல கூட உன்னால தொட முடியாது என்று எச்சரிக்கிறான். சிந்தாமணி ஏளனமாகச் சிரித்துவிட்டு, முத்து, உன் தம்பி மனோஜும் உங்க அம்மாவும் தான் என்கிட்ட வந்து கெஞ்சினாங்க. இதோ பாரு பத்திரம், உங்க அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. சட்டப்படி இது இப்போ என் வீடு, ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்டுகிறாள். முத்து பதிலுக்கு, எங்க அப்பா கையெழுத்தை என் தம்பி போலி பண்ணி போட்டிருக்கான்னு எனக்கு தெரியும். அந்த பேப்பர்ஸ் எல்லாம் இப்போ என்கிட்ட ஆதாரமா இருக்கு. கோர்ட்டுக்கு போனா நீயும் உன் பினான்சியரும் உள்ள போறது உறுதி. அதுக்கு முன்னாடி மரியாதையா பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டு ஓடி போயிரு என்கிறான். நிலைமை மோசமாவதைக் கண்ட சிந்தாமணி, அப்படி பார்த்தா உன் தம்பிதான் முதல்ல ஜெயிலுக்கு போவான், அவன் மேலேயே கேஸ் கொடுப்பியா என்று நக்கலாக கேட்கிறாள். முத்து ஒரு நிமிடம் தயங்குகிறான். தன் தம்பியாக இருந்தாலும் அவன் செய்த துரோகம் மன்னிக்க முடியாதது என்று நினைக்கிறான். என் தம்பி தப்பு பண்ணியிருந்தா அவன் ஜெயிலுக்கு போகட்டும், ஆனா உன்ன மாதிரி ஆளுங்க எங்க குடும்பத்தை சிதைக்கிறத நான் விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான்.
வீட்டிற்கு திரும்பிய முத்து அண்ணாமலையிடம் நடந்ததைச் சொல்கிறான். அப்பா, நாம சட்ட ரீதியா இதுல தலையிடணும். மனோஜ் பண்ணினது போலி கையெழுத்துன்னு நிரூபிச்சா அந்த பத்திரம் செல்லாது என்கிறான். இதைக் கேட்ட விஜயா பதறிப்போய், முத்து, என்னடா சொல்ற? மனோஜ் ஜெயிலுக்கு போயிருவானே, அவன் தெரியாம பண்ணிட்டான்டா, அவனை விட்டுருடா என்று மீண்டும் மனோஜுக்காக பரிந்து பேசுகிறாள். அண்ணாமலை கோபத்தின் உச்சத்துக்கே போகிறார். விஜயா, இன்னும் உனக்கு அவன் மேல இருக்கிற பாசம் குறையலையா? அவன் செஞ்ச காரியத்தால நம்ம தெருவுல நிக்கிறோம். இப்போ அவன் ஜெயிலுக்கு போறத நினைச்சு பயப்படுறியா? அவன் தப்பு பண்ணியிருந்தா தண்டனை அனுபவிச்சே ஆகணும் என்று கராராகச் சொல்கிறாரு. மீனா, அத்த, நீங்க இப்போதாவது உண்மைய ஒத்துக்கோங்க. உங்க தம்பி மேல இருக்கிற பாசத்தால தான் இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நம்ம போலீஸ் கமிஷனர் கிட்ட போய் புகார் கொடுக்கலாம் என்று ஒரு யோசனையைச் சொல்கிறாள். முத்துவும் மீனாவும் அண்ணாமலையுடன் சேர்ந்து கமிஷனர் ஆபீஸுக்கு கிளம்பத் தயாராகிறார்கள். மனோஜ் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கிறான். கமிஷனர் ஆபீஸிற்கு போக முத்துவும் மீனாவும் தயாராகும்போது விஜயா குறுக்கே வந்து வழிமறிக்கிறாள். முத்து, இது வேண்டாடா. மனோஜ் ஜெயிலுக்கு போயிட்டா நம்ம குடும்ப மானம் என்னாகும்? அவன் தெரியாம பண்ணிட்டான்டா என்று அழுது கொண்டு கெஞ்சுகிறாள். ஆனால் முத்து அவளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அம்மா, மானம் மரியாதையெல்லாம் அந்த சிந்தாமணி நம்மள வீட்டை விட்டு வெளியே தள்ளும்போதே போயிருச்சு. இப்ப நம்ம செய்ய போறது அந்த பிசாசு கிட்ட இருந்து நம்ம உழைப்பை மீட்கிறது மட்டும்தான் என்று கராராகச் சொல்லிவிட்டு அண்ணாமலையை அழைத்துக் கொண்டு கிளம்புகிறான். கமிஷனர் ஆபீஸில் அண்ணாமலை தன் கையெழுத்தை போலியாக போட்டு மனோஜ் செய்த மோசடியைப் பற்றி விரிவாக புகார் அளிக்கிறார். மீனா தன்னிடமிருந்த அந்த போலி கையெழுத்து பயிற்சித் தாள்களை ஆதாரமாகச் சமர்ப்பிக்கிறாள். சார், என் தம்பி படிச்சவன்தான். ஆனா அவன் இவ்ளோ பெரிய துரோகம் பண்ணுவான்னு நாங்க நினைக்கல. அந்த சிந்தாமணி எங்க அப்பாவோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி வீட்டை அபகரிச்சுட்டா என்று முத்து ஆவேசமாக பேசுகிறான். ஆதாரங்களை பார்த்த கமிஷனர் உடனடியாக விசாரணையை தொடங்க உத்தரவிடுகிறார். விஷயம் போலீஸ் வரை போனதை அறிந்த சிந்தாமணி சும்மா இருக்கவில்லை. அந்த முத்துவை சும்மா விடக்கூடாது. அவனுக்கு பிடிச்ச மீனா மேலேயே ஒரு திருட்டுப் பழிய போட்டு அவங்கள மிரட்டணும் என்று தன் அடியாட்களிடம் திட்டம் தீட்டுகிறாள். அதே சமயம் மனோஜ் பயத்தில் தன் அறைக்குள் முடங்கிக் கிடக்கிறான். அம்மா, நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்ல, நீங்க அப்பா கிட்ட சொல்லி எதையாவது பண்ணுங்கம்மா என்று நச்சரிக்கிறான். விஜயாவுக்கு இப்போதுதான் தன் மகனின் சுய ரூபம் மெல்லப் புரியத் தொடங்குகிறது. உனக்காகத்தாண்டா நான் எல்லாரையும் எதிர்த்தேன். ஆனா நீ இவ்ளோ பெரிய பாதகத்தை செஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு துணையா